இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சது ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துட்டு இதில் ஒரு பிரியாணி இலை, இதில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, இதில் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கிறோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள். இப்போ இதில் அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்குவோம். இதில் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நம்ம பச்சை வாசனை போகிற வதக்கி எடுத்துக்கோங்க. இன்னொரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ இதில் நான் ஊற போட்டு பயிறு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேங்க. பார்த்திங்களா, நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை மொச்சை பயிர் தான் நாங்கள் ஊற போட்டு, காஞ்ச பச்சை மொச்சை பயிருங்க, அதை ஊற போட்டு எடுத்து இப்போ நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். பயிருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. வேக வைக்கும்போது பயிர் போடலை, அதனால் உப்பு சேர்த்துக்குருவோம். தக்காளிக்கு தான் நம்ம உப்பு போட்டோம். இதை சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம பச்சை மொச்சை பயிர்னாலே நம்ம குழம்பு தான் வைப்போம். இந்த மாதிரி கூட நம்ம நல்லா கிரேவி மாதிரி வச்சு சப்பாத்திக்கு, தோசைக்கு, அப்பத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி சைடிஷாக நம்ம தொட்டுக்கலாங்க. இடியாப்பத்துக்கு கூட நம்ம சைடிஷாக தொட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்குவோம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, அருமையான கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எப்பயும் ஒரே மாதிரி புளிக்குழம்பு இந்த மாதிரி வைக்காமல் இப்படி கூட நம்ம சப்பாத்திக்கு ஒரு கிரேவியாக ரோஸ்ட்டு மாதிரி வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு கீ ரைஸுனாலும் சரி, ஒரு வெரைட்டி ரைஸு, இந்த மாதிரி ஜீரா ரைஸ் கூட நம்ம இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். சரி, கொஞ்சமாக அந்த மாதிரி திக்காக வச்சுக்கோங்க. ஜீரா ரைஸு, கீ ரைஸு இந்த மாதிரிக்கெல்லாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்குனாலும் நமக்கு வேணுங்க. இதுலேயும் நம்ம வத்த வேணும்னா வத்த விட்டுக்கலாம். இல்லை இந்த அளவுக்கு நமக்கு போதும்னாலும் நம்ம இறக்கிக்கிறலாங்க. சப்பாத்தி, தோசைக்கு நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே இது சூப்பராக காம்பினேஷனாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.